டைட்டானிக் கப்பல்ல அறுபத்தஞ்சு லைஃப் போட்டு வைக்க இடம் இருந்தும் ஏன் இருபது லைஃப் போட்டு மட்டும் வச்சிருந்தாங்க? கப்பலுக்கு முன்னாடி வர பனிப்பாறைகளை தூரத்துல இருந்தே பைனாகுலர் ரூம் வழியா பார்க்க முடியும். அப்படிப்பட்ட பைனாகுலர் ரூம் டைட்டானிக் கப்பல்ல பூட்டி இருந்தது ஏன்? உலகத்தில் உள்ள எல்லா சயின்டிஸ்டும் பார்த்தீங்கன்னா டைட்டானிக் கப்பல்ல எந்த டேமேஜும் இல்லாம வெளியே எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியும் கூட யூஎஸ் கவர்மெண்ட் இப்போ வரையும் டைட்டானிக்கை வெளியே எடுக்காம இருக்கிறது ஏன் தெரியுமா? இந்த கேள்விக்கு உண்டான பதிலையும் டைட்டானிக் கப்பலுடைய சில மிஸ்டீரியஸான உண்மையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. Welcome. சரியா மதியம் பன்னெண்டு மணி. கடலுக்கு நடுவில் டிராவல் பண்ண போறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தோட இரண்டாயிரத்தி இரநூறு மக்கள் கப்பலில் ஏறதுக்கு ஆர்வம் நிற்கிறாங்க. இப்போ நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல வந்த டைட்டானிக் மூவி கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல நடந்த உண்மையான டைட்டானிக் சம்பவம். டைட்டானிக்கோட ஓனர் பார்த்தீங்கன்னா கப்பலுடைய முதல் பிரயாணத்திலேயே இந்த கப்பலை கடவுளே நினைச்சாலும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காராம். இந்த ஒரு விஷயத்தை தான் டைட்டானிக் மூவில கூட ஹீரோயின் கப்பலோட ஃபவுண்டர் கிட்ட கேட்குற மாதிரியும் வச்சிருப்பாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா டைட்டானிக்கோட ஸ்ட்ராங்கா சொல்ற மாதிரி அவரோட பாணியில சொல்லியிருப்பாரு. ஆனால் இந்த ஒரு விஷயம் இறைவனுக்கே பிடிக்கலையா என்ன அப்படின்னு தெரியல. அவர் சொன்ன அந்த ஒரு முதல் பிரயாணத்திலேயே டைட்டானிக் முழுகிருச்சு. டைட்டானிக் கப்பல் முழுகுனது ஒரு எதிர்ச்சியான செயல் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இது ஒரு திட்டமிடப்பட்ட செயல் அப்படின்னு பல ஆதாரங்களோட இன்னைக்கு உலா வந்துட்டு இருக்கு. அதுல ஒன்று தான் ஒரு பேசஞ்சர் ஷிப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதோட லைஃப் போட். டைட்டானிக்கில் பார்த்தீங்கன்னா வெறும் இருபது லைஃப் போட் மட்டும் இருந்ததுனால இரண்டாயிரத்தி இரநூறு பயணிகள்ல ஆயிரத்தி ஐநூறு மக்கள் பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்காங்க. ஆனா டைட்டானிக்கில் அறுபத்தஞ்சு லைஃப் போட் வைக்கிற அளவுக்கு இடம் இருந்திருக்கு. அறுபத்தஞ்சு லைஃப் போட்டும் வச்சிருந்தாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இரநூறு பயணிகள்ல இரண்டாயிரம் மக்கள் கண்டிப்பா உயிர் பிழைச்சிருப்பாங்களாம். இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் இந்த கப்பல்ல எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடந்திருக்கு அப்படின்னு. ஒரு கப்பல் இரவு நேரத்தில் போயிட்டு இருக்கும்போது அதற்கு எதிரே திடீர்னு ஒரு கப்பலோ இல்லை ஒரு பனிப்பாறையோ வந்துருச்சு அப்படின்னா உடனே நிப்பாட்ட முடியாது. காரணம் கப்பலுடைய வேகம் அந்த மாதிரி இருக்கும். இதுக்காக தான் தூரத்துல என்ன வருது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக கப்பலுடைய மேற்பகுதியில் பார்த்தீங்கன்னா பைனாகுலர் ரூம் அப்படின்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அங்க இருக்கிற ஒரு ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா பைனாகுலர் வழியா பனிப்பாறை வரதை பார்த்த உடனே மெயின் பைலட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாரு. அவர் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஏரியாவுக்கு கப்பலுடைய வேகத்தை குறைக்க சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுவாரு. ஆனால் அப்படிப்பட்ட பைனாகுலர் ரூமே பார்த்தீங்கன்னா டைட்டானிக்கில் பூட்டி இருந்திருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா பைனாகுலர் ரூம் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா பிரயாணத்துக்கு முந்தின நாள் லீவ் போட்டிருக்காராம். கேட்கவே காமெடியா இருக்குல்ல? இப்பதான் உங்களுக்கு சந்தேகம் மேல ஆரம்பிச்சிருக்கும், முதல் பிரயாணத்திலேயே எப்படி முக்கியமான பைனாகுலர் ரூம்ல உள்ள ஒரு சாவி எடுத்துட்டு லீவ் போட்டிருப்பாரு அப்படின்னு. இதெல்லாம் ஒரு விஷயமா, வேற யாராச்சும் பைனாகுலரை வச்சு பார்த்துருக்கலாம்ல அப்படின்னு கேட்பீங்க. டைட்டானிக்ல அப்படிதான் நடந்திருக்கு. பைனாகுலர் ரூம் பூட்டிருக்கு அப்படின்னு மெயின் பைலட்டே பார்த்தீங்கன்னா அவருடைய கேபின்ல இருந்து பைனாகுலர்ல வாட்ச் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா பைனாகுலர் ரூம்ல இருந்து பார்க்குற மாதிரி வராது. இவர் பார்க்கும் பொழுது பனிப்பாறை கிட்ட வந்தோன்னு தான் தெரியும். அதுக்கப்புறம் கப்பலுடைய வேகத்தை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த எல்லா விஷயத்தையுமே உறுதிப்படுத்துற மாதிரி இப்போ ரீசெண்டா டைட்டானிக்கோட த்ரீ டி பிக்சரை வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் சரிதான். இந்த அளவுக்கு எதிர்பார்ப்புள்ள ஒரு கப்பலை இப்போ வரையும் யூஎஸ் கவர்மெண்ட் வெளியெடுக்காம இருக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன? நீங்க சொல்லலாம், நூறு வருஷமா கடல் துருல ஊறி இருக்கிற கப்பலை பார்த்தீங்கன்னா வெளியெடுக்கும் பொழுது அது சுக்குநூறா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. உண்மைதான். ஆனா எந்த ஒரு டேமேஜும் இல்லாம வெளியெடுக்க முடியும் அப்படின்னு இப்போ உள்ள விஞ்ஞானிகள் எக்கச்சக்க ஐடியா சொல்லியிருக்காங்க. ஆனா அதை எதையுமே பொருட்படுத்தாம யூஎஸ் கவர்மெண்ட் இப்போ வரையும் அந்த கப்பலை கடலுக்குள்ளேயே பத்திரமா வச்சிருக்கு. மக்கள் மத்தியில பேசப்படுறது என்ன அப்படின்னா, அமெரிக்க கவர்மெண்ட் இப்போ வரையும் அந்த கப்பலை வெளியே எடுக்காம இருக்க காரணம் அது முதல்ல டைட்டானிக் கப்பலே கிடையாது அப்படின்னும் டைட்டானிக் கூடவே தயாரிக்கப்பட்ட ஒலிம்பிக் அப்படிங்கிற கப்பல் தான் முழுகி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
எதனால அப்படின்னா டைட்டானிக் கப்பலும் ஒலிம்பிக் கப்பலும் கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குமா. இது என்னவோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த கப்பல் முழுகும் பொழுது டைட்டானிக் மூவில கூட காமிச்சிருப்பாங்க, அந்த கப்பல்ல பயணிச்ச ஏழை மக்களை விட செல்வந்தர்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள முதல் லைஃப் போட்ல இறக்கி விட்டுருப்பாங்க. பயணிகள் ஒரு பக்கம் போட்டி போட்டி இறங்க கப்பலுடைய அடிப்பகுதியான இன்ஜின் ஏரியால பார்த்தீங்கன்னா வேலை பார்த்த முப்பது பணியாட்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் மேல நிம்மதியாக தூங்கிட்டு இருந்த போது கூட கீழ் நெருப்புல இருந்து வேலை பார்த்தவங்க அப்படிப்பட்ட பணியாட்கள் கப்பலுக்குள்ள முதல்ல அவங்க இருந்த இன்ஜின் ஏரியால முதல்ல தண்ணி வந்ததுனால தான் அவங்க யாராலையும் மேல வர முடியாம கீழேயே மூழ்கி போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கப்பல்ல டிராவல் பண்ண இரண்டாயிரத்தி இருநூறு பயணிகள்ல பாத்தீங்கன்னா எழுநூறு பயணிகள் மட்டும் தான் உயிர் பிழைச்சிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் செல்வந்தர்கள். மீதி ஆயிரத்தி ஐநூறு பயணிகளும் பாத்தீங்கன்னா லோ கிளாஸ்ல டிக்கெட் எடுத்து ஆசையா டிராவல் பண்ண வந்த ஏழை மக்கள் அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையான டைட்டானிக் ஷிப்ல நடந்த நிறைய உண்மைகள் பாத்தீங்கன்னா டைட்டானிக் மூவில சொல்லப்படவே இல்லையாம். எகிப்து மம்மியோட மர்ம மாதிரி உள்ள டைட்டானிக் ஷிப்போட மிஸ்டீரியஸான உண்மைகள் பாத்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு. அது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா பார்ட் டூ வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. See you, bye.